கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யா துங்காவை வர சொல்லியிருக்காங்க. துங்கா ரவுடிகளோட வந்து நிற்கிறாங்க. என்ன எதுக்காக வர சொன்னீங்க, என்ன ஏதாவது விசேஷமானு கேட்குறாங்க துங்கா. ஆமா, அந்த தீபாவை மீட்கறதுக்காக எங்க குடும்பமே பிளான் பண்ணிட்டு இருக்குதுங்கிறாங்க. அப்படி என்ன உங்க குடும்பம் பிளான் பண்றதுன்னு கேட்குறாங்க துங்கா. ஆமா, குடும்பமே தீபா வரட்டுங்கிறக்காக அவ பாடின பாட்டையும் அவளை வச்சு போஸ்டரும் ஒட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே போஸ்டர்லாம் ஒட்டி நாளைக்கே சபாவில் பாட வைக்க போறாங்க. அதை சொல்றதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னேன்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா.
ஓ
அதுக்கு தான் தீபாவோட போஸ்டர் எல்லாம் ஊரெல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்களா? தீபாவை யாராவது பார்த்து சொல்லலாம், இல்லைன்னா சக்தி கிட்ட யாராவது சொல்லி சக்தி கொண்டு வந்து தீபாவை ஒப்படைக்கலாம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்றாங்கிறாங்க.
தீபா
தீபாவுக்கு தான் கான்சன்ஸே இல்லையே, அப்படி இருக்கும்போது அவ எப்படி வந்து பாடுவான்னு கேட்கறாங்க துங்கா. தீபாவுக்கு பாட்டுனா உயிர். அவ சபாவுக்கு வந்துட்டானா அங்க அவளை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் ஊக்கம் கொடுத்தாங்கன்னா நிச்சயமா அவ பாட்டு பாடிடுவா. அது மட்டும் நடக்கவே கூடாது. கண்டிப்பா இந்த போஸ்டர் எல்லாம் பார்த்துட்டு சக்தி தீபாவை கண்டிப்பா அந்த சபாவுக்கு கூட்டிட்டு வருவா. சபாவை சுத்தி இருக்கிற தெருவுலையோ இல்ல சபாவுக்கு வெளியிலயோ சுத்தி உன் ஆளுகளை போட்டு எப்படியும் தீபாவை தூக்கிடணும். சக்தியும் அவளையும் பிடிச்சி எப்படியும் தீபாவை வச்சு மிரட்டினீங்கன்னா தான் கார்த்திகிட்ட இருந்து கீதாவை நீங்க மீட்க முடியும். இல்லைன்னா கீதா உங்களுக்கு கிடைக்க மாட்டா. இல்ல இல்ல, கீதா எனக்கு கிடைச்சே ஆகணும். நீ விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டியல்ல, அந்த தீபாவை எப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு கீதாவை எப்படி மடக்கி பிடிக்கிறேன்னு பாருங்கிறாங்க துங்கா. இங்க மாதிரி இருந்த என்னைய அடிச்சு என்கிட்ட இருந்து கீதாவை தூக்கிட்டு போனால அந்த கீதாவையும் சேர்த்து கார்த்தியும் சேர்த்து அடிக்கணும்னு தான் நானும் துடிச்சிட்டு இருக்கேன்.
இந்த
இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அவங்க 3 பேர்த்தையும் எப்படி தூக்குறேன்னு மட்டும் நீ பாருங்கிறாங்க துங்கா.
அப்
அப்பாடா, எப்படியோ இவனை உசுப்பி விட்டாச்சு. இவன் தீபாவை போட்டு தள்ளாம விட மாட்டான். தீபா செத்தானா நம்மளுக்கு 2 வகையில லாபம் தான். தீபா மட்டும் வராம இருந்துட்டானா நான் தான் அவளை மலையில இருந்து தள்ளி விட்டேன்னு யாருக்கும் உண்மை தெரியவே தெரியாது. அப்புறம் என் மாமியா கறி தான் ரோசக்காரியாச்சே. தீபா வரலைனா அங்கேயே அவ உயிர் விட்டாலும் விட்டுருவா. அவ இருந்தா தானே சொத்தை பிரிக்க விட மாட்டா. அவ இல்லைன்னா சொத்தை ஈஸியா பிரிச்சிடலாம். சொத்து பூரா என் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா ஜாலியா அனுபவிக்கலான்னு கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. சடக்கு போட்டு கூப்பிடுறாங்க துங்கா. என்ன சார் என்ன யோசிச்சுட்டே இருக்கிறீங்கிறாங்க. ஆமா, போஸ்ட்ல இருக்கிற கார்த்தி நம்பரை அந்த சக்தி பார்த்துட்டானா இருக்கிற இடத்த கார்த்தி கிட்ட சொல்லிட்டானா அவன் வந்து தீபாவை கூட்டிட்டு போயிடுவானே, அப்புறம் நம்ம என்ன பண்றதுங்கிறாங்க துங்கா.
தீபா
ஐயோ ஆமா சார், இதை நான் மறந்துட்டேனேங்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. இப்பவே சபாவுக்கு போய் கார்த்தி நம்பரை கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் மிரட்டி கார்த்தி நம்பர் இருக்கிற இடத்துல என்னோட நம்பரை கொடுத்துட்டு வர போறேங்கிறாங்க துங்கா. யார் வந்து தகவல் சொன்னாங்கன்னாலும் அந்த நம்பர்லேருந்து எனக்கு தானே கால் வரும், அப்போ தீபா இருக்கிற இடம் எனக்கு தெரியுமில்லைங்கிறாங்க துங்கா. ஆஹா, பிரில்லியண்டான ஐடியா சார், இது எனக்கு தோணாம போச்சு.
இந்த
சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, வாங்க உடனே போலான்னு எல்லாரும் ரவுடிகளையும் கூட்டிட்டு ஐஸ்வர்யா துங்கா எல்லாரும் அங்கே சபாவுக்கு கிளம்பி போறாங்க. கார்த்தியும் அருணும் போயிட்டு இருக்கும்போது அருண் சொல்றாங்க, அங்கே ஆசிரமம் இருக்கு, ஆசிரமத்தில் இந்த நோட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு போகலாம், அங்கே வந்து போறவங்க யாராவது பார்த்தாங்கன்னா கூட நம்மளுக்கு தகவல் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்கிறாங்க. கார்த்தியும் ஆமா அப்படி நல்ல ஐடியா தான், சரி வச்சுட்டு வாங்குறாங்க.
கார்த்திகை
கரெக்டாக ஃபோன் வந்துடுது. அண்ணே இது ஒரு முக்கியமான கால், நீ போய் வச்சுட்டு வந்துடுறியாங்கிறாங்க. அருண் சரி நான் போய் கொண்டு நோட்டீஸை வச்சுட்டு வரேன்ட்டு போறாங்க. ஆசிரமத்துக்குள்ள தீபா கார்த்தி கார்த்தின்னுட்டே இருக்காங்க. சக்தி எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க.
மேடம்
கூடிய சீக்கிரம் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் சேர்த்து வச்சிருவேன் மேடம், நீங்க கவலைப்படாதீங்க. சக்தி தீபாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. தீபா நினைவில்லாம இருக்காங்க. அருண் அப்பதான் தீபாவோட பாட்டு கச்சேரி நோட்டீஸோட உள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்பங்க பார்த்து தீபாவோட ரூம் கதவு காத்துக்கு சடார்னு சாத்திடுது. அருண் உள்ள வந்ததும் குட்டீஸ் கிட்ட கேக்குறாங்க, எங்க இங்க யாருமே இல்லையாங்கிறாங்க.
எல்லாரும் முக்கியமான மீட்டிங்ல இருக்காங்க சார், நீங்க யாரை பார்க்கணும்னு கேட்குறாங்க ஒரு தம்பி.
எங்க அவங்கள
வீட்டில் ஒருத்தர் காணாம போயிட்டாங்க தம்பி, பத்தின நோட்டீஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன், இந்த டேபிள்ல வச்சுட்டு போறேன், வரவங்க கிட்ட நீ சொல்லிடுறியா தம்பிங்கிறாங்க. சரிங்க சார் நான் சொல்லிடுறேங்கிறான் அந்த குட்டி பையன். அருண் நோட்டீஸை வைக்கும் போது எதிர்த்தாப்புல ஜன்னல் வழியாவே தீபா தெரியுறாங்க. அருண் அவங்க கவனிக்கவே இல்லை. அவங்க நோட்டீஸை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
சக்தி
சக்தி உள்ளதா இருந்திருக்காங்க. அப்ப நோட்டீஸ் எப்படியோ கதவு வழியா உள்ள போயிருது. அவங்க காலில் படும்போது குமிஞ்சு பாக்குறாங்க சக்தி. என்னது தீபா மேடத்தோட போட்டோவெல்லாம் போட்டிருக்கு, அதை பாக்குறாங்க. தீபா தான் கச்சேரி பண்ண போறதா போட்டிருக்காங்களே, அப்ப இந்த நோட்டீஸை யார் அடிச்சிருப்பா, யார் கொண்டு வந்திருப்பா அப்படின்னு அந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு சக்தி வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. சக்தி வரதுக்குள்ளேயே அருண் அங்க நோட்டீஸை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லி கார்ல உட்காந்து ரெண்டு பேரும் போயிடுறாங்க. சக்தி நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஓடி வந்து பாக்குறாங்க. எங்க யாரையுமே காணுமே, யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க.
குட்டி
இந்த நோட்டீஸை யார் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமான்னு கேக்குறாங்க. அக்கா அவங்க வீட்டுல யாரையோ காணுமா, அதனாலதான் இந்த நோட்டீஸை கொண்டு வந்து இங்க கொடுத்துட்டு போனாருக்கான்னு சொல்றான் ஒரு குட்டி பையன்.
எப்
எப்போ கொடுத்தாருன்னு கேக்குறாங்க. இப்பதான்க்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்கிறாங்க. சச்ச நோட்டீஸை கொடுத்தவரை மட்டும் பார்த்திருந்தா எப்படியோ தீபா மேடத்தை ஒப்படைச்சிருக்கலாமே, தீபா மேடம் எங்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம், இந்த தடவையும் மிஸ் பண்ணிட்டேனேன்னு வருத்தப்படுறாங்க சக்தி.
சிஸ்
சிஸ்டர் எல்லாம் மீட்டிங் முடிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. என்ன சக்தி என்ன நோட்டீஸ்னு கேட்குறாங்க. தீபாவை பத்தின நோட்டீஸ் தான், தீபா மேடம் இங்க இருக்காங்க, ஆனா இவங்க கச்சேரி பண்றதாவில இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்காங்கிறாங்க சக்தி.
கார்த்திக்
சாரோட ஃபேமிலி தான் இந்த நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க. தீபா மேடம் எங்க இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, அப்புறம் எப்படி இந்த நோட்டீஸ் அடிச்சிருப்பாங்கன்னு கேட்குறாங்க சக்தி.
அதானே
எந்த நம்பிக்கையில இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருப்பாங்கன்னு எனக்கும் புரியலையேன்னு பேசிட்டு இருக்கும்போது, மேடம் தீபா மேடத்துக்கு பாட்டுனா உசுறு, அவங்க கச்சேரி பண்றாங்கன்னு யாராவது அந்த நோட்டீஸை பார்த்து தீபாக்கா இங்க இருக்காங்கன்னு அவங்களுக்கு தகவல் சொல்லுவாங்கன்னு தான் அவங்க இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருப்பாங்களா இருக்கும்னு ஒரு குட்டி பாப்பா ஐடியா சொல்றா. சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு யோசிச்சு சொல்றா பாரு, புத்தி கூர்மை தான் இவளுக்கு. கார்த்திக் சாரி இதை நினைச்சு தான் இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருப்பாருங்கிறாங்க ஒரு சிஸ்டர். தீபா மேடத்தை நிச்சயமா கச்சேரிக்கு கூட்டிட்டு போனா அங்க இருக்கிற ரசிகர்களும் சரி சூழ்நிலையும் சரி நிச்சயமா இவங்களுக்கு நினைவும் திரும்பி பழைய ஞாபகங்களும் இவங்களுக்கு வந்துடும், குடும்பத்தோடவும் இவங்க ஈஸியாக சேர்ந்துருவாங்க.
பாட வைக்கும் துங்காங்க
ஆளுங்க கண்ணில் படாம இவங்களை எப்படியாவது கச்சேரிக்கு கூட்டிட்டு போயிடணுங்கிறாங்க. சரி சக்தி இதுதான் கரெக்ட், ஆனா அந்த கச்சேரி எப்போ என்ன தேதின்னு கேட்குறாங்க.
இந்த
கச்சேரி நாளைக்கு மறுநாள் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி எனக்கு ஒரு யோசனை சோறுது. அந்த சரஸ்வதி சபாவில் நிச்சயமா இந்த கச்சேரி புக் பண்ணும்போது கார்த்திக் சாரோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த சபாவுக்கு நீ போய் விஷயத்தை சொல்லி ஃபோன் நம்பர் கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
அல்
அதுக்கப்புறமா கார்த்திக் சார் கிட்ட பேசி தீபா எங்க ஆசிரமத்துல இருக்காங்கன்னு நீ விஷயத்தை சொல்லிட்டீங்கன்னா கார்த்திக் சார் அதுக்கு முன்னாடியே வந்து கூட்டிட்டு போயிருவாருல்லன்னு சிஸ்டர் சொல்றாங்க. அதுக்கப்புறமா தீபாவை துங்கா கிட்ட இருந்து காப்பாத்துற சிரமம் உனக்கு இருக்காது பாருங்கிறாங்க சிஸ்டர். ஆமா சிஸ்டர் நீங்க சொல்றதுதான் கரெக்ட், சரி நான் இப்பவே சபாவுக்கு போய் கார்த்திக் சாரோட நம்பர் வாங்கிட்டு பேசிட்டு வரேன்ட்டு போறாங்க. சக்தி மேடத்தை பாத்துக்கோங்க, நான் இப்பவே போயிட்டு வரேன்ட்டு சக்தி அங்க போறாங்க.
தீபா சார்
சபாவுக்கு சக்தி போறதுக்கு முன்னாடியே துங்காவும் ஐஸ்வர்யாவும் போறாங்க. போனதும் பணிவா பேசுறாங்க.
சாருங்க
நாளைக்கு மறுநாள் தீபாவோட கச்சேரி நடக்குதல்லன்னு கேக்குறாங்க துங்கா. ஆமாங்கிறாங்க. அந்த மேனேஜர்.
தீபா
பத்தின தகவல் யாராவது நேர்லயோ இல்ல போன்லயோ தகவல் கொடுக்குறேன்னு சொன்னா அதை சொல்ல சொல்லி கார்த்திகோட நம்பர் கொடுத்தாங்களான்னு கேக்குறாங்க துங்கா. ஆமாங்கிறாங்க மேனேஜர்.
ஆமா
இதெல்லாம் நீங்க எதுக்கு கேக்குறீங்கிறாங்க. ஏன் இதை பத்தி உனக்கு என்ன, நாங்க கேட்டதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லுங்கிறாங்க. சார் என்ன சார் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க, ஆமா இவங்க யாருன்னு ஐஸ்வர்யாவை கேக்குறாங்க.
அவங்க யாரா இருந்தா உனக்கு என்ன, நாங்க கேட்டதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. தீபா பத்தின தகவல் யாராவது வந்து சொன்னாங்கன்னா நீ கார்த்திகோட நம்பர் கொடுக்கூடாது, என் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர் தான் நீ கொடுக்கணும்னு மிரட்டுறாங்க துங்கா.
சார்
அப்படியெல்லாம் மாத்தி மாத்தி நான் பேச முடியாது, ஒழுங்கா இங்கிருந்து வெளியில போங்க சாருங்கிறாங்க. சரி முதல்ல டீல் பேசிக்கலாம், நீ கார்த்திகோட நம்பருக்கு பதிலாக என் நம்பர் கொடுக்கறதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்குறாங்க. சார் அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது, முதல்ல இங்கிருந்து வெளியில போங்கன்னு சொல்றாங்க.
சார்
ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு துங்கா பாக்கெட்ல இருந்த துப்பாக்கியை எடுத்து அப்படியே அந்த மேனேஜருக்கு நேராக வைக்கிறாங்க. மேனேஜர் பயந்துக்கிறாரு.
சார்
என்ன சார் பேசிட்டு இருக்கும்போது துப்பாக்கி எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா பேச்சுக்கு ஒத்து வரலைன்னா நான் துப்பாக்கி எடுத்து சுடுறது தான் என்னோட முயற்சிங்கிறாங்க. எப்படி உனக்கு வசதிங்கிறாங்க. சார் முதல்ல துப்பாக்கி உள்ள வைங்க, உங்களுக்கு இப்போ நான் என்ன செய்யணும் நான் செய்யறேங்கிறாங்க மேனேஜர். கார்த்திக் நம்பருக்கு பதிலாக என் நம்பர் கூட, அதுதான் டீலுங்கிறாங்க. சரி சார் நான் கொடுத்துட்றேங்கிறாங்க மேனேஜர். சரி உங்க நம்பர் கொடுங்கன்னு துங்கா கிட்ட கேட்குறாங்க. துங்காவும் அவரோட நம்பர் கொடுக்குறாங்க. என் நம்பர் கொடுக்காம கார்த்தி நம்பருக்கு இது கொடுத்த அப்புறம் இதுதான் பேசும் அப்படின்னு துப்பாக்கி எடுத்து மறுபடியும் மிரட்டுறாங்க துங்கா. சார் ஓனா எதுக்கு சார் துப்பாக்கி எடுத்து மிரட்டுறீங்க, நான் உங்க நம்பரையே கொடுத்துட்றேன், நீங்க முதல்ல துப்பாக்கி உள்ள வைங்கன்னு சொல்றாங்க மேனேஜர். சரின்ட்டு துங்காவும் சரின்னு துப்பாக்கி எடுத்து வச்சுக்கிறாங்க.
சார்
நீங்க மிரட்டின மிரட்டல அவன் ஆடி போயிட்டான், நிச்சயமா யார் கேட்டாலும் உங்க நம்பர் தான் கொடுப்பான்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு வராங்க. அப்படித்தானே இருக்கணும்ட்டு வராங்க துங்கா.
அப்ப
தான் சக்தி ஆட்டோ பிடிச்சி அவசர அவசரமா ஓடி வராங்க. வந்ததும் மேனேஜர் கிட்ட சார் இந்த கச்சேரி உங்க சபாவில் தானே நடக்குதுன்னு தீபாவோட நோட்டீஸ் எடுத்து காட்டுறாங்க.
இந்த கச்சேரி
கச்சேரியை புக் பண்ணது யார் சார்னு கேட்குறாங்க. அதையெல்லாம் நீங்க எதுக்கு கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க மேனேஜர். சார் ஒரு விஷயம் இருக்கு சொல்லுங்க சாருங்கிறாங்க. கார்த்திக் சார் தான் புக் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
சார்
ப்ளீஸ் கார்த்திக் சாரோட நம்பர் கொடுங்கிறாங்க. ஐயோ கார்த்திக் சாரோட நம்பர் கொடுத்தா அந்த துங்கா நம்மள உயிரோட விட மாட்டேனே, சரி துங்காவோட நம்பரை கொடுத்துட வேண்டியதுதான் நினைக்கிறாங்க அந்த மேனேஜர்.
சார்
என்ன யோசிக்கிறீங்க, கார்த்திக் சார் நம்பர் கொடுங்கிறாங்க. இருமா எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க.
இந்தாம்மா
இதுதான் கார்த்திக் சாரோட நம்பர்னு சொல்லி துங்காவோட நம்பரை கொடுக்குறாங்க. சக்தியும் அதை வாங்கி துங்காவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க.
துங்கா
நம்பர் பார்த்துட்டு என்னது புது நம்பரா இருக்குதேன்னு அட்டன் பண்றாங்க.
சார்
நான் நர்ஸ் சக்தி பேசுறேன், உங்க ஒய்ஃப் தீபா ஏன் பாதுகாப்பில் தான் இருக்காங்க, சபாவில இருந்து தான் உங்க நம்பர் வாங்கி உங்ககிட்ட பேசுறேன் சாருங்கிறாங்க சக்தி.
நான் ஆஹா
நாம நினைச்ச மாதிரியே மீன் தூண்டில விழுந்துருச்சுங்கிறாங்க துங்கா.
சார்
என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. ஆமா அந்த சக்தி நோட்டீஸை பார்த்துட்டு உடனே அவளை போய் கார்த்தியோட நம்பர் கேட்டிருக்கா, அதான் ஏன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கிறாங்க துங்கா.
சபா கார்த்தி
நினைச்சு என்கிட்ட பேசுறான்னு ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. சார் நீங்க கார்த்தி மாதிரியே பேசுங்க, அவளை சபாவிலேயே இருக்க சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம்னு சொல்லி வைங்க சாருங்கிறாங்க. நாம போய் சக்தியை பிடிச்சோம்னா தீபாவை பிடிச்ச மாதிரிங்கிறாங்க.
ஐஸ்வர்யா
ஆமாமா சரி சரி டேய் வண்டியை திருப்புடா அப்படின்னு சொல்லிட்டு துங்கா எல்லாருமே சேர்ந்து அந்த சபாவுக்கு திருப்பி போறாங்க.
துங்கா
அவ நடிக்கிறாரு. அடடா சக்திங்கிறது நீங்க தானா, நான் உங்களை மீட் பண்ண முடியாமே போச்சு, இப்போ நான் வந்து பாக்குறேங்கிறாங்க. ஆமா சார் அந்த துங்கானால நானும் உங்களை மீட் பண்ண முடியாம போச்சு. சரி சார் சீக்கிரமா வாங்க, நான் இங்கேயே நிக்கிறேன்னு சொல்றாங்க சக்தி.
அடி
என்கிட்டயே எனக்கு வில்லன்னு சொல்றியா, இருடி சீக்கிரம் வரேன் பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாம கேட்டுட்டே இருக்காங்க துங்கா. சார் என்ன சார் திடீர்னு பேச்சையே காணான்னு கேட்குறாங்க சக்தி.
அடி
ஒன்றும் இல்லம்மா, தீபா கிடைச்ச சந்தோஷத்துல பேச்சு வரல, நீங்க சபாவிலேயே இருங்க, நான் இப்போ வந்துடுறேங்கிறாங்க துங்கா. சரிங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்பாடா
இப்பதான் நிம்மதியா இருக்கு. கார்த்திக் சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் சாரை ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் தீபா மேடத்தை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அப்பதான் நம்மளுக்கு நிம்மதின்னு நினைக்கிறாங்க சக்தி. அதுக்கப்புறமா தீபா மேடத்துக்கு இந்த துங்கானால எந்த பிரச்சனையும் வராதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சக்தி.
அப்பங்க சில முருகர் பக்தர்கள் கோஷம் போட்டுக்கிட்டு முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரான்னு போய்கிட்டு இருக்காங்க. முருகன் பக்தர்களை பார்த்ததும் சக்தி அண்ணே நான் போய் சாமி கும்பிட்டு இருக்கிறேன் வந்துடுற இருங்கன்ட்டு போறாங்க. அங்க போனதுமே அண்ணே நான் திருநீர் எடுத்துக்கிறேன்னு சொல்லி திருநீர் எடுத்துக்கிறாங்க.
அந்த
கூட்டத்துல ஒன்னா சக்தி கலந்து நிக்கிறாங்க. அந்த கூட்டமே அவங்கள கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்பங்க துங்கா கார் வந்துருச்சு. ரவுடிங்க எல்லாரும் இறங்கி நிக்கிறாங்க.
ஐ
ஐஸ்வர்யாவும் துங்காவும் அந்த சபா மேனேஜரை பாக்குறதுக்கு உள்ள போறாங்க. சக்தியும் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா எப்படியோ இந்த திருநீரை தீபா மரத்துக்கு வச்சு விடணும்னு திருநீர் எடுத்துக்கிட்டு இப்படின்னு அண்ணாந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல துங்கா ஆளுங்கெல்லாம் நிக்கிறத பார்த்துட்டு ஷாக்காகி நிக்கிறாங்க சக்தி. துங்கா ஆளுங்கெல்லாம் அங்க நிக்கிறாங்களே, ஒருவேளை உள்ள போயிருப்பானா, சரி நம்ம எதுக்கும் இப்ப போகக்கூடாது மறைஞ்சிருந்தே பார்க்கலான்னு சொல்லிட்டு சக்தி மரத்துக்கு பின்னாடி நின்று மறைஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. துங்காவும் ஐஸ்வர்யாவும் உள்ள போனதும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்திங்கிற ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட அட்ரஸ் கேட்டாலான்னு கேக்குறாங்க. ஆமா சார், இப்பதான் நீங்க வெளியே போனீங்க, அதுக்குள்ள எப்படி இப்படி வந்து நிக்கிறீங்கிறாங்க. ஆமா அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா, கார்த்தின்னு நினைச்சு எனக்கு ஃபோன் பண்ணிட்டா, அவ எங்க எப்போ அப்படின்னு கேக்குறாங்க. துங்காவில தான் இருக்கிறதா அந்த சக்தி சொன்னாலே எங்கங்கிறாங்க.
சபா
சார் உங்க நம்பர் தான் வாங்கிட்டு வெளியில போச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உள்ள வரவே இல்லை சார்ங்கிறாங்க. உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா உண்மையை சொல்லிட்டாங்கிறாங்க. சார் சத்தியமா உங்க துப்பாக்கி மேல சத்தியமா சொல்றேன் சார், அந்த பொண்ணு உங்க நம்பர் வாங்கிட்டு தான் வெளியில போச்சு, அதுக்கப்புறம் உள்ள வரவே இல்லை சார், திரும்ப வந்தா எனக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு துங்காவும் ஐஸ்வர்யாவும் வெளியில வராங்க.
சரிங்கிறாங்க.
அந்த மேனேஜர் பொய் சொல்ற மாதிரி தெரியல. ஆமா சக்தி ஃபோன் பண்ணிட்டு அதுக்குள்ள எங்க போயிருப்பாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அவ இங்கேயே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் கார்த்திக் குரல் மாதிரி குரலை மாத்தி பேசினா அதுக்குள்ள அவ எங்க போயிருப்பான்னு யோசிக்கிறாங்க துங்கா.
அவ ச
சக்திக்கு சந்தேகம் வருது, ஐயோ இந்த துங்கா இங்க எப்படி வந்திருப்பான், கார்த்திக் சாருக்கு தானே ஃபோன் போட்டோம், ஒருவேளை அந்த மேனேஜர் துங்காவோட ஆளா, துங்காவோட நம்பர் எடுத்து கார்த்திக் சார் நம்பர்னு என்கிட்ட கொடுத்துட்டானா, அப்படிதான் இந்த மேனேஜர் பிராடு பண்ணியிருப்பான், இல்லைன்னா கார்த்திக் சாருக்கு பதிலாக இவன் எதுக்கு வந்து நிக்கிறான், வேலை இந்த நேரத்துல நம்மளுக்கு அந்த முருகன் தான் காப்பாத்திருக்காரு.
நம்ம நல்ல
ரவுடி துங்காவை பார்த்துட்டு என்னன்னே நீங்க மட்டும் வரீங்க, சக்தி எங்கேங்கிறாங்க. அவ தாண்டா காணும்டா, போன் பண்ணி பேசிட்டு எங்க போனான்னு தெரியலங்கிறாங்க. இங்க இருக்கிறதா தானே நம்ம கிட்ட போன்ல சொன்னா, அதுக்குள்ள எங்க போயிருப்பாங்கிறாங்க. சபாவிலேயே நிக்கிற வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள எங்க போயிருப்பான்னு தெரியலையே, சரி அவ வந்துதான் ஆகணும், வெயிட் பண்ணி பார்ப்போங்கிறாங்க துங்கா.
அப்பா.
அடா எப்படியோ இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சோம், நல்ல வேலைடா சாமி, இவங்க கிட்ட மாட்டிருந்தோம் நிச்சயமா தீபா மேடத்தையும் இவங்க கையில ஒப்படைக்க வேண்டியதா போயிருக்கும். இந்த ஐஸ்வர்யா வேற கூடவே சுத்திட்டு திரியிறா, முருகன் தான் நம்மளை காப்பாத்திருக்காரு, நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போறதே நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு சக்தி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.